செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபட்டு வந்தால் செவ்வாயின் தாக்கம் குறையும். விநாயகருக்கு செவ்வாய்க்கிழமை வரும் சதுர்த்தி நாளில் அபிஷேக ஆராதனை செய்து விரதம் இருந்தால் நல்லது நடைபெறும். இவ்வாறு நாற்பத்தி ஒரு செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் வரும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் துவரை தானம் செய்தால் செவ்வாயின் தாக்கம் குறையும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் காயத்ரி மந்திரம், தியான மந்திரம், சூரிய கவசம் போன்றவற்றை கடவுளை மனமுருகி வழிபட்டு சொல்லி வந்தால் தோஷங்கள் விலகும். செவ்வாய் தோஷக்காரர்கள் இரத்தக்கல் பதித்த தங்க மோதிரத்தை மோதிர விரலில் வலது கரத்தில் அணியலாம். முருகனுக்கு சிவப்பு மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டால் தோஷம் விரைவில் நீங்கிவிடும். நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் கிரகத்துக்கு இருபத்தேழு செவ்வாய்க்கிழமைகள் நெய் விளக்கு போட்டு வந்தால் செவ்வாய் தோஷம் விலகும். நவகிரக செவ்வாய்க்கு பிறந்த தேதி அல்லது கிழமைகளில் அர்ச்சனை செய்வதால் நன்மை உண்டாகும். இது போன்ற பரிகாரங்கள் செய்வதன் மூலம் செவ்வாய் தோஷம் விலகி வாழ்க்கை செழிப்பாகும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில் சிறப்பு வாய்ந்த பரிகார ஸ்தலமாக அமைகின்றது.